நம்ம உட்காந்துருக்க மிஷின் பேர் வந்து All In All அழகுராஜா. காலையிலேருந்து காலிலேருந்து தலை வரைக்கும் எல்லாத்தையும் மசாஜ் பண்ணி விடுவாப்புல. முக்கியமாக தாய் மசாஜ் வேறு லெவலில் பண்ணுவாப்புல, அப்படி தானே?
ஆமாம் ஆமாங்க.
ஸோ இது வந்து பிராண்டு பேர் வந்து ஓசானிக்கு.
ஆமாம் ஆமாம் நம்மளோட
ஓசானிக் பிராண்டில் வந்து லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம். நல்ல ரீச் இந்த வீடியோ, நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி இதோட ஃபங்க்ஷன் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம்ண்ணே. சொல்லுங்கண்ணே, இது எப்படி ஒர்க் ஆகுது?
இது வந்து மூணு விதமாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே
வாய்ஸ் கமாண்ட் இருக்குங்க, இங்கே டச் பட்டன் பட்டன் இருக்குங்க, இங்கே டச் ஸ்க்ரீன் இருக்குங்க, இங்கே பவர் பட்டன் இருக்குது.
ஓகே ஓகே.
பவர் ஆன் பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் பாடியை ஸ்கேன் பண்ணுங்க.
ம்
ஸ்கேன் பண்ணி ஆமாம், பாடி மாஸ் இண்டெக்ஸ் எல்லாம் பார்த்து ஸ்கேன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க.
ஓ, நம்ம எவ்வளோ வெயிட்டு ஹைட்டு எல்லாம் ஸ்கேன் பண்ணுது. ஓகே,
இதில் டுவெல் ஆட்டோமேட்டிக் மசாஜ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குங்க.
சரி.
ஒரு ஒரு மசாஜ் வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிட்டோம்னு சொன்னால் எங்கெங்கே எப்படி அழுத்தணுங்கிறது அதில் ப்ரோக்ராம் இருக்குங்க.
ம்
அந்தந்த இடத்துல மசாஜ் பண்ணி விடுங்க.
ஓகே ஓகே
இதில் நிறைய தாய் மசாஜுங்க, சைனீஸ் மசாஜுங்க, வேறு ஹிப் அண்ட் ஷோல்டருக்கு மசாஜுங்க, முதுகுக்கு மசாஜுங்க, எல்லா மசாஜுமே இதில் இருக்குங்க.
ஓகே ஓகே, எல்லா மசாஜும் இருக்குது. இது ஆரம்பிச்சிருச்சேண்ணே, அமுக்க ஆரம்பிச்சிருச்சே, வேறு லெவல்.
ஆமாம் ஆமாம், இருபது நிமிஷம் வந்து டிஃபால்ட் டைமுங்க.
ஓகே,
இதில் ஆட்டோமேட்டிக் மசாஜ் மோட் வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க.
அடா அடா, எவ்வளோ ஆப்ஷன் இருக்கே. ஒரு நீங்களே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் பார்ப்போம்.
இதுவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஐ, இதுவே நல்லா இருக்கேண்ணே, நல்லா அமுக்குதுண்ணே.
இது பிரசிடென்ட் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐய், வந்து பாருங்க. அடா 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 அடா, குத்து குத்து குத்துதையா சார், வேறு லெவல்ண்ணே.
இது
அண்ணே, இந்த மாதிரி மிஷின் வாங்குறதுக்கு மக்கள் வந்து முதல்ல பயப்படுறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயையோ இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோமே, வீணாக போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரிப்பேராக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
சரிங்க. நம் நம்ம வந்து இந்த பொருளுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி தரோங்க.
அதுக்கு முதல்ல சொல்லுங்கண்ணே. அஞ்சு வருஷம் வாரண்டி.
வாரண்டிங்க.
ஓகே.
நம்ம ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக போர்டோ மோட்ரோ வேறு என்ன போச்சுனாலும் நம்ம சரிங்க.
ம் சரி. ஓகே.
ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லாமல் நார்மல் வேரண்ட்டாக இல்லாமல் பாக்கி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக என்ன டிஃபெக்ட் இருந்துச்சுனாலும் வாரண்டி நம்ம தர வாரண்டி தரோங்க வாரண்டி தரோங்க.
ஆ ஓகே. உள்ள மோட்டரில் எதுவும் ப்ராப்ளம் நீங்களே வாரண்டியிலேருந்து இப்போ அஞ்சு வருஷம் கொடுக்குறீங்க.
ஆமாம், இது நம்ம ஓன் பிராண்டில் வந்து இம்போர்ட் பண்ணுறதுனாலங்க ஃபேக்ட்ரியில நமக்கு எல்லா பொருள் வரதுனால ஒரு அஞ்சு வருஷம் இல்லைங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இதில் ஏதாவது ஸ்பேர் போச்சுன்னா கூட நம்ம வந்து இதை சரி பண்ணி தர முடியும், மாற்றி தர முடியும்.
ஓகே, மாற்றி கொடுப்பீங்க. சரிண்ணே, இந்த இவ்வளோ வெயிட்டான மிஷின் தூக்கிட்டு நம்ம அலைய முடியாதுல்ல, இப்போ வீட்டுக்கே வந்து மெக்கானிக் பண்ணி கொடுத்துருவாங்களா?
ஆமாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, அந்த மாதிரி சர்வீஸ் இருந்தால் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. இது வேறு வேறு இது மசாஜ் வேறு என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்கண்ணே.
இது வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸுங்க கரண்ட்டு செலவாகுங்க.
ஆ, கரண்ட்டு. ஓகே. ஆ
அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி மசாஜ் இன்ட்டு இருபது நிமிஷங்க.
ஆ
ஒரு ஐநூறு நிமிஷம் நம்ம பண்ணால் தான் ஒரு யூனிட் வந்து கரண்ட் செலவாகுங்க.
இருபத்தஞ்சி மசாஜ். ஆ, ஓ, அவ்வளோ கம்மியாக கரண்ட்டு?
ஆமாம், ஒரு கரண்ட் செலவு வந்து நம்ம ஒரு ஒரு பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ நம்ம செலவாகுது. அவ்வளோதான் அவ்வளோதான் செலவாகுங்க.
அவ்வளோதானா? என்னென்ன சொல்கிறீங்க? ஐநூறு மசாஜ்னு மாதத்துக்கே பண்ண மாட்டாங்களே.
இருபத்தஞ்சி மசாஜுங்க, இருபத்தஞ்சி மசாஜுங்க ஐநூறு நிமிஷத்துக்கு.
ஓ, இருபத்தஞ்சி மசாஜ். சரி, அப்போது நீங்கள் சொல்கிற இருபத்தஞ்சி மசாஜுக்கு ஒரு யூனிட்னா ஒரு மாதத்துக்கு ஐம்பது மசாஜ் போடுறோம், ரெண்டு யூனிட் தான் போகும்.
ஆமாங்க ஆமாங்க, அவ்வளோதான் போகுங்க.
ரெண்டு யூனிட்னா எவ்வளோ செலவாகும் கரண்ட்டு?
ஒரு பத்து ரூபாய் இருபது இருபது ரூபா செலவாகுங்க.
அவ்வளோதான்.
கமர்ஷியலில் போட்டால் ஒரு முப்பது ரூபா செலவாக போகுதுங்க.
அப்போ ரொம்ப விலை கரண்ட்டு கம்மியாக இழுக்கும்.
கரண்ட் கன்சம்ஷன் வந்து ரொம்ப கம்மிங்க.
ஓகே,
இப்போ வந்து நம்ம மேனுவலாக பண்ணும்போது ஒரே சமயத்தில் கை கால் முதுகு இதெல்லாம் ஒரு ஆள் வந்து பண்ணும்போது பர்டிகுலர் பகுதியில் தான் பண்ண முடியுமே ஒழிய, இது ஒரு நாலு பேர் சேர்ந்து மசாஜ் பண்ண எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி இந்த மிஷின் பண்ணுங்க பண்ணுங்க.
ரைட்டு. அந்த மாதிரி பண்ணுது. உண்மையிலே சூப்பராக இருக்குது.
ஆமாம்
இருபது நிமிஷம் பண்ணால் தூங்கிடும் போலக்கே.
ஆமாம். இப்போ ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குங்க இப்போ நிறையா சலூன் இருக்குங்க, ஒரு முடிவெட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, இல்லை வேறு அந்த மாதிரி நிறைய ஒரு நிறைய இடங்களில் பிஸ்னஸ் பிளேஸில் இந்த வெயிட் பண்ணக்கூடிய இடங்கள்ல அல்ல கமர்ஷியல் பிளேஸில் வந்து இந்த மாதிரி நம்ம மசாஜ் பண்ணணும்னு வெளியில் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஓகே, அந்த மாதிரி இடத்துல வாங்கி போடலாம்.
ஒரு இருபது நிமிஷத்துக்கெல்லாம் மாலில் வந்து ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கே ஒரு நூற்றி இருபது ரூபா பத்து நிமிஷத்துக்கே ஒரு நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆமாண்ணே, நம்ம ஒரு நூறு நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு போகலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆ ஆமாம். ஸோ அந்த மாதிரி சைடு பிஸ்னஸாக கூட பண்ணலாம்.
நம்ம ஒரு ஃபுல் டே ஃபுல் டே வந்து நான் ஸ்டாப்பாக இதில் மெஷின் போட்டுங்க ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் எல்லாம் டெய்லி ஏர்ன் பண்ணுற ஆளெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இல்லை ப ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பிஸ்னஸ்
ஓன் யூஸ்க்கு நம்ம அருமையாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, வயசானவங்க வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஒன்று ஒரு மெஷின் வாங்கி போட்டால் வீட்டில் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
அது இல்லாமல் அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்காப்புல, பத்து பாஞ்சு வருஷம் கூட சர்வீஸ் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால் வந்து டவுட்டே கிடையாதுங்க. இது இப்போது கடைசியாக நம்ம ப்ரைஸுக்கு வருவோம். இதோட ப்ரைஸ் என்னென்ன?
இது ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வருதுங்க.
One lakh twenty five thousand.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே,
நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டிங்க, வாரண்டி தரோம்.
வாரண்டி கொடுங்க. டெலிவரி எப்படிண்ணே? அதுதானே முக்கியமானது.
All over India free delivery பண்ணிடுறோங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃப்ரீயாக பண்ணுறீங்க, அதுதான்ப்பா மெயின் பார்ட்டே தான். All over India free delivery பண்ணுறீங்க இதே ப்ரைஸுக்கு ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாம். இதில் ஆட்டோமேட்டிக் மசாஜ் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குங்க.
ஓகே. ம்
பிரசிடென்ட் ஹெல்த்துங்க, க்ரீன் ஸ்லிம்மிங்கு, ஷோல்டர் நெக் மசாஜுங்க, வேஸ்ட் மசாஜு, தூக்கத்துக்கு மசாஜுங்க, தாய் மசாஜுங்க, சைனீஸ் மசாஜுங்க, இது ஏன்சியன் தெரப்பி மச மசாஜுங்க, ஜென்டில் மசாஜுங்க, டீப் ரிட்டார்டிங்கு, ஒர்க் ரிலீஸு, இந்த ஒர்க்கிங்குடைய டயர்ட்னஸ் எல்லாம் போகிறதுக்காக எக்ஸசைஸ் ரெக்கவரிங்க.
ம் ஓகே. ம் ம் ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்
ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு பாடியில் பெயின் இருக்குது, அது போகிறதுக்காக வந்து எக்ஸசைஸ் ரெக்கவரி, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குங்க.
சரி சரி.
நீங்கள் எது போட்டாலும் சரி. இப்போ வேஸ்ட் அண்ட் பேக்னா அதுக்கு இடுப்பு வலி இருக்குங்க, அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஷோல்டர் நெக்கும் போது கழுத்து வலி வலி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
ஓகே.
ஒருத்தர் நல்ல தூக்கம் வேணும்னு சொன்னால் இல்லை என்ஜாயிங் ஸ்லீப் இருக்குங்க, அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, நல்ல தூக்கம் வரும்.
ஆ அதை இந்த கீழே இருக்கு. ஓகே, சரி.
நல்ல ஒர்க்கு டென்ஷன் உள்ள ரிலீஸ் எல்லாம் போகணும்னு சொன்னால் இது யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம்
ஒவ்வொன்றும் ஜென்டில் மசாஜுங்க, நம்ம எது வேணுமோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி, இந்த ஆப்ஷன் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. இது வந்து வாங்குகிற எல்லாருமே வந்து ஆன்லைன் மூலியமாக வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
சரி.
ஏன்னா இது ஃபீல் பண்ணி வாங்கணும்னு நினைப்பாங்க. சரி, ஃபீல் பண்ணினா உங்கள் கடைக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்களே, கடை எங்கே இருக்குது கரெக்டாக?
ஆமாங்க ஆமாம். கோயம்புத்தூரில் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு நேராக ஆப்போசிட்டில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்குங்க.
ஓகே ஓகே.
சாய்பாபா காலனியில் சாய்பாபா கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க.
ஸோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு கூட உங்கள்கிட்ட ஒரு பேமெண்ட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா வீட்டுக்கு நீங்களே கொரியர் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க, நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க, டெலிவரி கொடுத்துடலாங்க.
வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட மீதி பணத்தை கொடுத்துக்கலாம்.
இல்லை இல்லைங்க, லோக்கல் இருக்குங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாங்க.
ஆ சரி
வெளியூரில் போய் கலெக்ட் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லைங்க.
சரி.
மெஷின் ஆன் பண்ணாலே உட்கார ஆரம்பிச்சுக்குங்க.
ஓகே.
அது ஃபுல் அமௌண்ட் பே பண்ண பின்னாடி தான் அந்த மெஷின் நம்ம டெலிவரி பண்ணலாம்.
அப்போ இதுக்கு மட்டும் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணணும்.
ஆமாம் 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 ஆமாங்க
ஏன்னா வீட்டுக்கு வந்து டெலிவரி கொரியர் போயிடும். இது சும்மா ஆன் பண்ணாலே போதும், எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். கொரியரில் செலவு ஜாஸ்திங்க, டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சிடுவாங்க.
ம் இதுக்கு மட்டும் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுங்க.
ஆமாங்க, டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பிச்சிடலாங்க.
சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி மிஷின் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. சர்வீஸ் சப்போர்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, க கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் கடை இருக்குங்க. நீங்கள் வாங்கி மசாஜ் பண்ணுங்கள். எனக்கு அப்படியே தூக்கம் வருது, ஒரு தூக்கத்தை போடுறேன் நான். ஓகேங்களா?
நிறைய பிஸ்னஸ் பர்பஸ்க்காகலாம் நிறைய வாங்குறாங்க. வேளாங்கண்ணிலங்க, வேறு மற்ற திருவண்ணாமலையிலங்க, ஊட்டி சதுரைங்க நிறைய.
ஆ கண்டிப்பாக பிஸ்னஸுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
ஆமாங்க, ஒ ஒரே பார்ட்டி வந்து எட்டு மிஷின் பத்து மிஷின்லாம் வாங்கிக்காங்க.
வா வாங்கி போட்டால் இன்கமிங் தானே, அப்படியே வாங்கி போட்டால்
இப்போ நம்ம போடுற அமௌண்ட் ஒரே மாதத்தில் நம்ம ரிட்டர்ன் எடுத்துடலாங்க.
எடுத்துடலாம். உண்மையில்
டெய்லி ஒரு நாலாயிரம் ஐயாயிரரூவா நம்ம வியாபாரம் எடுத்தோம்னு சொன்னாங்க.
சரி.
ஒரே மாதத்துல இதுக்கு போட்ட அமௌண்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாம்.
எ- எடுத்துடலாம்ல? ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா போட்டோம்னா ஒரே மாதத்துல எடுத்துடலான்றீங்க.
எடுத்துக்கலாங்க, எடுத்துக்கலாம். ஆமாம், நம்ம சும்மா ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்துச்சுன்னா போதுங்க.
போதும்.
நம்ம வெளியில் விளம்பரத்தை போட்டோம்னா தாராளமாக வந்து மசாஜ் பண்ணிட்டு போவாங்க.
மசாஜ் சென்டர்னு போட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஒரு பணத்தை கொடுத்து மசாஜ் பண்ணுவோம். கரண்ட் பில்லும் நமக்கு கம்மி தான் வரப்போகுது.
வரும், ஆமாம்.
ஸோ வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க. கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். கால் பண்ணி அண்ணன்ட்ட விசாரிச்சுங்க. இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. பிஸ்னஸுக்கும் சரி, ஓன் யூஸுக்கும் சரி, one of the best massage machine இதுங்க. ஆளினால் அழகுராஜா பேர். அண்ணன்ட்ட கேட்டே வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? பிராண்ட் பேரும் ஓசனிக்கு தான், அப்படி தானே?
ஓஷானிக் ஹெல்த், ஆமாங்க. இதில் வந்து சென்சரி மசாஜ் போயிட்டீங்கன்னா இதில் ஹீட் ஆப்ஷன்லாம் இருக்குங்க. இது தெரப்பி, இது பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டேட் ஏர் கம்ப்ரெஷனுங்க.
ம்
நீங்கள் அந்த முதுகில் வந்து அந்த நல்ல ஹீட்டை வந்து ஃபீல் பண்ண முடியுங்க.
ஸோ ஈட்டும் கொடுக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
சூப்பர்ண்ணே. ஓகே, வேறு எதுவும் இருக்காண்ணே?
நம்ம மேனுவலாக வந்து எதாவது அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறது, இந்த ஏர் கம்ப்ரெஷனோட ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இதுலேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
ம் ம் ஓகே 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 ஓகேண்ணே. சரி, வேணுன்றவங்க கால் பண்ணி வாங்கிக்கோங்க.